பெரியோர்களுக்கும் வருங்கால இந்தியாவிற்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ரொம்ப மேடையில் பேசியதில்லை, ஏதாவது தவறுகள் இருந்தால் மன்னிச்சுக்கிறணும். இங்கே வந்து என்னுடைய பிரதர் வந்து சிங்கார அண்ணன் வந்து, நான் ஒரு சின்ன இது, நானும் உங்களை மாதிரி தேசியமும் தெய்வமும்னு ஒன்று அப்படின்னு சொன்ன நம்ம முத்துராமலிங்க தேவர் மாவட்டத்திலிருந்து பிறந்து வந்தவன். அவரை நான் பார்த்ததில்லை, ஆனால் அவருடைய வேர்டு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நானும் உங்களை மாதிரி ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்து வந்தேன். ரொம்ப ஒரு ஏழ்மையான கிராம குடும்பம்தான். ஆனால் எங்களுடைய மூதாதையர்கள்லாம் நல்ல வசதியாக இருந்து அவருடைய லைஃப்பை நல்லா நடத்திட்டு இருந்தாங்க. அடுத்த லெவல் எங்கள் ஃபாதர் அவர் என்ன பண்ணாங்க, இந்த மூதாதையர்கள்லாம் நல்லா இருந்துக்காங்களே, நம்ம எப்படி வேலைக்கு போகணும், நம்ம முதலாளியாக இருந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைமுறை வேலையோ தொழிலோ செய்யாமல் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் இருந்த எந்த சொத்தையும் அழிக்கவில்லை. எங்களை வளர்த்தார்கள். நாங்களும் அந்த ஏழ்மையை உணர்ந்து வளர்ந்தோம். அப்படிப்பட்டவர்கள் தான் நாங்கள். அதனால நான் வந்து படிப்பில் ரொம்ப சுமார் தான். பட் என்னுடைய பிரதர்ஸ் எல்லாம் ரொம்ப இன்ஜினியரிங் டாக்டர்ஸ் எல்லாம் படிச்சிருக்காங்க. ஆனால் நான் படிப்பில் சுமாராக இருந்தாலும் எப்படியும் முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் இருந்தேன். இப்போ நீங்கள் முதல் மார்க் எடுத்தவங்களுக்கெல்லாம் ப்ரைஸ் கொடுத்தாங்க. அப்போ கூட நான் கீழே உட்காந்து பார்த்துட்டு இருப்பேன் என்னுடைய பீரியட்ல. அவங்களுக்கு என்னன்னா ஒரு ப்ளஸ் பாயிண்ட், படிச்சுட்டாங்க ஈஸியாக மூவ் பண்ணிடுவாங்க. ஆனால் நம்ம படிப்புல சுமாராக இருந்தாலும் எப்படி அதை தொடரணும் ஒரு எண்ணம் இருந்தது. என்னுடைய பிரதர் மூலம், சிங்கர் மூலம் அந்த எண்ணத்தை தொட்டுட்டேன். நான் படிக்கும் பொழுது கனவு காணும்னு டாக்டர் அப்துல் கலாம் சொல்லியிருக்காங்க. அப்ப அவர் சொல்லல, அந்த பீரியட்ல அவங்க இதுல இருந்தாங்க. ஆனா இப்ப நான் அதை உணர்றேன். நீங்க குழந்தைங்கெல்லாம் வந்து கனவு காண்கணும். நம்ம ஒரு இன்ஜினியரிங் படிக்கணும், நம்ம இன்ஜினியரிங் ஒரு சைட்டுக்கு போகணும், நம்ம இன்ஜினியரா இருக்கணும் அப்படின்னு கனவு காண்கணும். என்னுடைய கனவு வந்து நான் சொல்றேன், ஒரு ஸ்கூலுக்கு நடந்து போயிட்டு அடுத்த டவுன்ல போய் படிக்கணும். படிக்கும் பொழுது ஒரு ட்ரெயின் ஒன்று போய் கொண்டிருக்கும், அது அடுத்த சிட்டிக்கு போவோம். அந்த சிட்டியில தான் காலேஜ் இருக்கும். அந்த ட்ரெயின்ல நான் ஏறி காலேஜ் போகணும். அந்த ஸ்கூலுக்கு போற டயத்துல கனவு கண்டேன். அந்த கனவு எனக்கு பளிச்சது. நான் டிகிரி முடித்தேன். அதே மாதிரி விவேகானந்தா ஸ்கூலை பத்தி பேசினாங்க. அதாவது ஸ்கூலுடைய பெருமை, அதாவது புகழணும்னு நீங்க நினைக்காதீங்க. விவேகானந்தா ஸ்கூல் வந்து அந்த ஒரு 5வது படிக்கிற வரைக்கும் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்குறாங்க. முதல்ல சின்ன வயசுல ஒழுக்கம் தான் முக்கியம். இந்த ஒழுக்கத்தை நம்ம கத்துக்கிட்டோம்னா, இப்ப சாமி சொல்றாங்க, நான் 2வது ட்ரிப் இங்க வரேன், அவங்க கைதட்டுன்னு சொல்றாங்க, ஹரே ராமான்னு சொல்றாங்க, நல்ல விஷயத்தை காதுல ஒழிக்கிறாங்க. இது வந்து சின்ன வயசுல தான் நமக்கு ஏறும். இந்த வயசுல போய் எனக்கு ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா சொன்னாங்க, நான் வந்து சாமி கும்பிடணும்னா எனக்கு ரொம்ப குறையும். ஏன்னா அவ்வளவு சுற்றுப்புற சூழ்நிலையும் தெரியுது. ஆனா உங்களுக்கு வந்து இது கரெக்டான ஒழுக்கத்தை போய் சேரும். என்னுடைய பையங்க 2 பேருமே விவேகானந்தர் ஸ்கூல்ல தான் படிச்சாங்க 5வது வரைக்கும். அப்புறம் ஒரு சூழ்நிலைக்காண்டி வேற ஸ்கூலுக்கு மாறினாங்க. இப்ப என்னுடைய மூத்த பையன் MS பண்ணிக்கிட்டு இருக்காப்புல ஜெர்மன்ல. ரெண்டாவது பையன் அமெரிக்காவுக்கு மேல் படிப்புக்காண்டி போக போறான். என்னால படிக்க முடியாத என் குழந்தைகளை இன்ஜினியரா மாற்றியிருக்கேன். அதுக்கு என்னன்னா தைரியம், தன்னம்பிக்கை, நம்மளும் முன்னேறுவோம் அப்படின்னு சொன்னோம். ரெண்டாவது வந்து நாங்க படிக்க காலத்துல ஸ்காலர்ஷிப் தர்றதுக்கு ஆள் இல்லை, ரொம்ப கம்மி தான், ஒருத்தர் ரெண்டு பேர் தான் தருவாங்க. ஆனா இப்ப படிப்பதற்கு எந்த ஊர்ல எல்லா ஊர்லயும் ஸ்காலர்ஷிப் கொடுக்கறதுக்காங்க. அப்போ நம்ம அதை பயன்படுத்திக்கிட்டு படிப்புல முன்னேறணும். படிப்பு தான் நமக்கு முக்கியம். படிச்சுட்டா நம்ம நினைச்சதை சாதிக்க முடியும். அது மாதிரி என்னுடைய பிரதர் வந்து இந்த இதுல ரொம்ப ஈடுபாடா இருப்பாங்க. அவங்க நிறைய அவங்களோட கூட ஒர்க் பண்ணும்போதும் சரி, இதுவும் சரி, நிறைய தர்ம காரியங்கள் பண்ணியிருக்காங்க. அவங்க வீட்டு ஏசி கூட ரிப்பேர் ஆயிடுச்சு, புது ஏசி போட்டுக்கிறீங்கன்னா ஏன் பழைய ஏசி ரிப்பேர் பண்றேன்னா, இல்லை இல்லை நான் 3 மாசம் அமெரிக்கா போக போறேன், எதுக்கு இப்ப போடணும், போயிட்டு வந்து பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா சாமி வந்து இந்த இடத்துல ஒரு ஸ்கூல் கட்டினா உடனே வெங்கடாச்சல கூப்பிட்டு என்ன ஒர்க் இருக்கோ அதை முடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அவங்களுடைய வசதியை கூட கருதாம இந்த காலத்துல ஒரு சம்பாதிச்சு வந்தா வசதியை தான் பார்ப்பாங்க, நம்ம வசதியா இருக்கும்னு தான் நினைப்பாங்க. ஆனா அவங்க எந்த காலத்திலயும் அப்படி நினைச்சது இல்லை. ரெண்டாவது வந்து அவங்க ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் மாதிரி ஒரு இது, ஏன்னா பிரைம் மினிஸ்டர் வந்து விவசாயிகளுக்கு வந்து அந்த பணம் வந்து முதல்ல கேஷா தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. அது வந்து கரெக்டா விவசாயிகளுக்கு போய் சேரல. சென்ட்ரல் கவர்மெண்ட்டையும் சரி ஸ்டேட் கவர்மெண்ட்டையும் சரி கேஷா கொடுக்கும் பொழுது 15% தான் மக்களுக்கு போய் அடைஞ்சது, 85% போய் அடையல. ஆனா கரெக்டா விவசாயிக்கு தான் போய் அடையணும்னு சொல்லிட்டு ஒவ்வொருடைய அக்கௌண்ட் கணக்குலையும் இன்னைக்கு வரவேற்கப்படுது. அது மாதிரி அந்த தர்மம் வந்து தர்மம் எல்லாரும் சம்பாதிச்சு வச்சுக்கலாம். ஆனா தர்மம் செய்ய கூட புண்ணியம் வேணும். கொடுத்து வச்சா தான் நீங்க தர்மம் செய்ய முடியும். அந்த தர்மமும் 100% போய் சேரணும். அதை இந்த ராமானுஜர் ட்ரஸ்ட் பெர்ஃபெக்டா செஞ்சுட்டு இருக்காங்க, 100% செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால எந்த உதவி கேட்டாலும் இந்த ட்ரஸ்டுக்கு மனம் வந்து எங்க அண்ணன் செய்வாங்க என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி குழந்தைங்க வந்து இப்ப இதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு நம்ம வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தவிர வேற எண்ணம் இருக்கக்கூடாது. படிப்புல முன்னேறணும், அவங்கள மாதிரி வரணும், தளபதி மாதிரி வரணும், அது மாதிரி ஒவ்வொருவரும் ஒவ்வொருத்தரையும் இப்பயே நினைச்சுக்கிறணும். இந்த நினைப்பு தான் நம்முடைய லைஃபை மாற்றும், நம்முடைய வாழ்க்கையை மாற்றும் எல்லாம். அப்புறம் இங்க வந்து ஆசிரியர்கள் வந்திருக்காங்க, பண்பாட்டு ஆசிரியர்கள் சொல்லி. இந்தியா வந்து உலகத்திலே பண்பாடுனால்தான் பெருமை அடையுது. ஆசிரியரே பண்பாட்டு ஆசிரியரா இருக்கீங்க. இந்த குழந்தைகளுக்கு, இப்ப இருக்க குழந்தைகளுக்கு அப் டு டேட் இருந்தா தான் நம்ம அந்த குழந்தைகிட்ட பேச முடியும். அதனால நம்ம எந்த வழியிலாவது, அதாவது புக்கு மூலம், ஏதாவது ஒரு நம்மளோட சீனியர்ஸ் மூலம் நம்ம அப் டு டேட் பண்ணிக்கிட்டா இந்த குழந்தைகளை ஈஸியா நம்ம முன்னேற முடியும். தெரிவித்துக். Thank you.